என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் சேர்மன் எஸ் ஆர் எல் இதயவர்மன் பிறந்தநாளில் நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்த படூர் ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளருமான கே எஸ் தாரா சுதாகர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய படூர் ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் பிறந்தநாளான இன்று ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி படூர் முதல் நிலை ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளருமான கே எஸ் தாரா சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏவும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடியதுடன் ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த ஒன்றிய சேர்மன் இதயவர்மனுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளரும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் நிறுவனருமான கே எஸ் சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் அருண்குமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வனிதா சேட்டு, வார்டு உறுப்பினர்கள் உட்பட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் எக்ஸ் எஸ்ஆர்எல் இதயவர்மன் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு பார்த்திங்கன்னா எங்களோட பஞ்சாயத்தில் இன்றைக்கி அண்ணனை வந்து வர வச்சு காலையில் நலத்திட்ட உதவிகள் எல்லாத்தையுமே கொடுத்தோம். இப்போ நமக்கு தலைவர்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, ஏழையின் சிரிப்பில் வந்து இறைவனை பார்க்கிறோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஏழைகளுக்கு எல்லாருமே இன்றைக்கி வந்து நலத்திட்ட உதவிகள் வந்து அண்ணன் கையால் வந்து நான் எங்களோட பஞ்சாயத்தில் கொடுக்க வச்சோம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்களோட பஞ்சாயத்தில் நிறைய உதவி, அதாவது நிறைய திட்டங்கள் வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு அண்ணன் தான் ரொம்ப எங்களுக்கு பெரும் உதவியாகவே இருந்தாங்க. அதனால தான் எங்களால் சீக்கிரமாக நிறைய பணிகளை வந்து செஞ்சு முடிக்க முடிஞ்சுது. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் நிறைய பதவிகளை, உயர் பதவிகளை வந்து பெறணும். ஏன்னா அப்போ தான் நாங்களாமே நல்ல விதத்தில் வந்து பணிகளை வந்து செய்ய முடியும். அந்த ஒரு குறிக்கோளையுமே, அந்த ஒரு நல்ல எண்ணத்தையுமே இந்த நேரத்தில் அவருக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பதவிகளை வந்து அண்ணன் வந்து அடையணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்ல எங்களுக்கு வந்து அண்ணன் நிறைய உதவியாகவே இருக்கார். நான் எனக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா திருப்போரூர் ஒன்றிய ம வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளராக வந்து பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்குமே அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி மகளிருக்கு பார்த்திங்கன்னா நிறைய உதவிகள் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு பெண் தலைவர் அப்படின்னு பார்க்காம, பாகுபாடு இல்லாமல் ஆண்களுக்கு ஈக்குவலாகவே எங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா உரிமைகளையுமே தராங்க, எல்லா பொறுப்புகளையுமே தராங்க, எல்லா இடத்துலையுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கு இந்த ஆட்சிக்கு முதல்ல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கணும். அண்ணனுக்கு வந்து முக்கியமாகவே ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். இந்த நாளில் அண்ணன் வந்து நீடோடி பல ஆண்டுகள் வந்து வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறது வந்து படூர் ஊராட்சி மன்ற தலைவர், திருப்போரூர் ஒன்றிய வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர். நன்றி. தாரா சுதாகர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.